வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்றைய முக்கிய செய்திகள்.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் முதன்முறையாக 2 திருநம்பிகளுக்கு பாலின மாற்று அறுவை சிகிச்சை. மருத்துவ குழுவினருக்கு மருத்துவமனை முதல்வர் ரத்தினவேல் பாராட்டு.
இதை பத்தி தான் நாம விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சமூகத்துல ஒரு திருநங்கையா இல்ல ஒரு திருநம்பியா உடல் அளவுல மாற்றம் பெறணும் அப்படிங்கிறது அவ்வளவு சாமானிய விஷயம் இல்லை. அதுக்காக அவங்க தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக பல வழிகளை மேற்கொள்ள வேண்டியதா இருக்கு. அப்படி திருநங்கைகளை பார்த்திருக்கோம். முதல்ல நாம திருநங்கைனா யாரு, திருநம்பினா யாருங்கிறத கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஒருவர் பிறப்பால ஆணாக பிறந்தாலும் வளர வளர தன்னை பெண்ணா உணர்ந்து இறுதியில பெண்ணாவே மாறுறவங்களுக்கு பேர் தான் திருநங்கைனும், அதே போல ஒருவர் பெண்ணாக பிறந்து வளர வளர தன்னுடைய ஆண் தன்மையை உணர்ந்து ஆணா மாற விருப்பப்படுறவங்களை தான் திருநம்பிகள்னு நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்கணும் தன் வாழ்க்கையில அப்படின்னா அதுக்காக பல கட்ட போராட்டங்களை திருநர் சமூக மக்கள் சந்திக்கிறாங்க. இப்ப நீங்க திருநங்கைகளை பார்த்திருக்கலாம். அந்த சர்ஜரிக்காக அவங்க பிச்சை எடுத்தும் பாலியல் தொழில் செஞ்சும் இப்படி பல வழிகள்ல தான் அவங்க பொருளீட்ட வேண்டியதா இருக்கு. ஆனா இன்னைக்கு நிலைமை மாறிட்டு வருது. அதே போல அதை விட ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா திருநம்பிகளோட இந்த பாலின மாற்று அறுவை சிகிச்சை. முதல்ல அவங்க தன்னோட ஸ்டேட்டஸை வெளியே சொல்றதுக்கும் ஒரு தயக்கம், அச்சம், பயம் இருந்தது. இன்னைக்கு அதையெல்லாம் மீறி திருநம்பிகளும் வெளியே வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் நாம பார்க்கிறோம். இப்படி தன்னுடைய பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த திருநங்கைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. முறையற்ற பயிற்சி பெறாத மருத்துவர்கள். இப்ப சமீபத்துல கூட கேரளாவுல அனன்யா குமாரி அலெக்ஸ் அவங்களுடைய சர்ஜரி ஃபெயிலியர் ஆனதால அவங்க தற்கொலை பண்ணிக்க வேண்டிய அளவுக்கு போயிருக்காங்க. அதை பத்தி நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ மதுரையில நடந்த சம்பவத்தை தான் நாம விரிவா பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தென் தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய வரலாறு ஒண்ணு படைச்சிருக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை. என்னன்னு பாத்தீங்கன்னா, தென் தமிழகத்திலேயே முதன் முறையா மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில 2 பெண் பட்டதாரிகளுக்கு திருநம்பிகளா மாறக்கூடிய பாலின மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. மக்கள் நல்வாழ்வு அப்புறம் தேசிய சுகாதார இயக்கத்தின் வழிகாட்டுதல் படி மூன்றாம் பாலினத்தோருக்குன்னு சொல்லக்கூடிய திருநம்பிகள், திருநங்கைகள், அதாவது திருநர் சமூக மக்களுக்கான பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவ பிரிவு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில அமைக்கப்பட்டிருக்கு. அதுல இந்த பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கான புற நோயாளிகள் பிரிவு அறை எண் 4ல வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை காலையில 10 மணில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும் அது இயங்குது. அந்த 2 இளம் திருநம்பிகள் யாரு, எந்த ஊர் பாத்தீங்கன்னா, திருநெல்வேலி மதுரையைச் சேர்ந்த அந்த இளம் பெண்களான 24 வயது எம்காம் பட்டதாரி, அப்புறம் 21 வயது பிகாம் பட்டதாரி, இவங்க ரெண்டு பேரும் தோற்றத்துல 10 வருஷத்துக்கு மேலா திருநம்பியாவே, அதாவது டிரான்ஸ்மென்னாவே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு சிறப்பு மருத்துவ குழு ஒருங்கிணைப்பாளர் அகச்சுரப்பியல் துறை தலைவர் டாக்டர் ஸ்ரீதர் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலா உளவியல் ஆலோசனையோட பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கு முந்தைய ஹார்மோன் சிகிச்சையை மேற்கொண்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மருத்துவரான டீன் ரத்னவேலோட தலைமையில மகளிர் அப்புறம் மகப்பேறு துறை தலைவர் சுமதி, உதவி பேராசிரியர்கள் ஜெயந்த் பிரசாத், அப்புறம் கிருஷ்ணவேணி, மயக்கவியல் துறை பேராசிரியர் பாப்பையா, சிறுநீரக அறுவை சிகிச்சை துறை தலைவர் மணிமாறன், மனநலத்துறை தலைவர் குமணன், டாக்டர் சுதர்சன் குழுவினரால பெண்ணிலிருந்து ஆணா மாற விரும்பும் பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கான கர்ப்பப்பை கருமுட்டை நீக்கிற சிகிச்சையை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி தென் தமிழகத்திலேயே முதல் முறையா நடந்த அறுவை சிகிச்சை திருநம்பிகளுக்கு. இந்த ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னா ஆபரேஷனுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி நல்லா இருக்காங்க. மருத்துவமனை டீன் ரத்தினவேல் வந்து அவங்கள நலம் விசாரிச்சு அறுவை சிகிச்சை குழுவினரையும் அதற்கு உறுதுணையா இருந்த மருத்துவ குழு உறுப்பினர்கள் எல்லாரையுமே அவர் வந்து பாராட்டியிருக்காரு. இத பத்தி thirunangai thirunambi சிறப்பு மருத்துவ குழு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஸ்ரீதர் சொல்லும் போது, இதுவரைக்கும் 37 thirunangai திருநம்பிகள் பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கு முந்தைய உளவியல் அப்புறம் ஹார்மோன் சிகிச்சையில இருக்கிறதாகவும் அதெல்லாம் முடிச்ச 10 பேர் அறுவை சிகிச்சைக்கு தயாராகவும் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இனி வரும் காலங்கள்ல திருநங்கைகளுக்கான செயற்கை மார்பகம் பொருத்துறது, அதுக்கப்புறம் திருநம்பிகளுக்கான செயற்கை ஆணுறுப்பு பொருத்துறது, குரல் மற்றும் அறுவை சிகிச்சை, லேசர் மூலம் தேவையற்ற முடிநீக்கும் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. தென் தமிழகத்திலேயே முதல் முறையா 2 இளம் பெண்களுக்கு திருநம்பிக்கான அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை. தங்களோட இந்த முயற்சி குறித்து மருத்துவமனை முதல்வர் ரத்னவேல் அவர் பேசும்போது, தென் தமிழகத்துல முக்கிய மருத்துவமனையா கருதப்படுற மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில ஏற்கனவே திருநங்கைகளுக்கான பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவ பிரிவு தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருதுன்னு, இதுல ஏராளமான திருநங்கைகளுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வருவதாகவும் சொன்னார். இந்த சிறப்பு வார்டுல தென் தமிழகத்திலேயே முதன்முறையா இப்பதான் திருநம்பிகளுக்கான அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் மேற்கொண்டு வந்திருக்காங்க. மதுரையைச் சேர்ந்த 2 பட்டதாரி இளம் பெண்கள் இயல்பிலேயே திருநம்பிகளா இருந்து வந்த நிலையில 2 பேத்துக்கும் தோற்றத்திலையும் மாற்று பாலினத்தவர்களுக்கான சிகிச்சையை மேற்கொள்ளப்பட வேண்டியதா இருந்தது. அதை செஞ்சு அவங்கள திருநம்பிகளா மாத்தி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை சாதனை படைச்சிருக்கு. அந்த SRS சொல்லக்கூடிய sex reassignment surgery, அந்த பாலின மாற்று அறுவை சிகிச்சை முடிவடைஞ்சு இப்போ 2 பேருமே உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஆரோக்கியமா இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம இனிமேல தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில இருக்கிற thirunambi திருநங்கைகளுக்கான சிறப்பு மருத்துவ பிரிவுல வர்ற நாட்கள்ல வியாழக்கிழமை தோறும் புறநோயாளிகள் பிரிவு செயல்படணும். இந்த பிரிவுல தற்போது 37 thirunangai அப்புறம் திருநம்பிகள் உளவியல் அப்புறம் ஹார்மோன் சிகிச்சையில இருக்கிறதாகவும், இதுலயும் 10 பேர் மூன்றாம் பாலின அறுவை சிகிச்சைக்கு தயார் நிலையில இருக்கிறதாகவும் முதல்வர் ரத்னவேல் சொல்லியிருக்காரு. இந்த சிறப்பு சிகிச்சை பிரிவுல செயற்கை மார்பகம், உறுப்பு பொருத்துறது, குரல் மாற்றம், லேசர் மூலமா முடி நீக்கப்படுறது, இது மாதிரி சிகிச்சைகள் மேற்கொள்ள இருக்கிறதாகவும் தெரிவித்துள்ள மருத்துவமனை முதல்வர் ரத்னவேல், திருநம்பிகளுக்கான அறுவை சிகிச்சைகளை சிறப்பா மேற்கொண்ட அகச்சுரப்பியல் துறை தலைவர் ஸ்ரீதர் தலைமையிலான மருத்துவ குழுவினருக்கு தன்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு. பொதுவா இந்த சிகிச்சையை மேற்கொள்ற மருத்துவர்கள் திருநங்கையோ திருநம்பியோ 10 வயதுக்குள்ள அவங்க சிந்தனை செயல்முறைகள்ல மாற்றங்கள் கவனிக்கப்படுது. இருந்தாலும் சட்ட ரீதியான பாலின மாற்று அறுவை சிகிச்சை 18 வயசுக்கு அப்புறம் தான் செய்ய முடியும். பாலின மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி இருக்கிற தேவைகள், நோயாளி குறைந்தபட்சம் ஒரு வருடமாவது திருநர் சமூக மக்கள், அதாவது திருநங்கையாகவோ இல்ல திருநம்பியாவோ வாழ்ந்திருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க நிலையான மனநிலையை கொண்டிருக்கணும். இது மாதிரி நிலைமைகள்லாம் இதுல அடங்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் ஸ்ரீதர் சொல்லியிருக்காரு. இந்த 2 திருநம்பிகளும் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு ஹார்மோன் சிகிச்சையின் கீழே இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சர்ஜரிக்கு முன்னாடி சர்ஜரிக்கு பின்னாடி இருக்கிற சிகிச்சை முறைகளை மேற்கொள்றதுக்காக அதை கவனிக்கிற துறை தலைவர் டாக்டர் சுரேஷ்குமார் தலைமையிலான பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறையால கவனிக்கப்பட்டது. நீண்ட காலத்துக்கு அப்புறமா இதுல நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க மருத்துவர்கள். இந்த திருநங்கைகளையும் திருநம்பிகளையும் எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூக நலத்துறை மூலமா, அதாவது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதுக்கப்புறம் திருநங்கைகள் நல வாரியம், இதன் மூலமா அவங்கள மருத்துவ மதிப்பீட்டிற்கு பின்னாடி 170 திருநங்கைகளுக்கு அடையாள அட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஏற்கனவே அதுல இருந்து தகவலும் வந்திருக்கு.
இதை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பல லட்சங்களை கொட்டி தான் ஒவ்வொரு திருநங்கையாகட்டும் திருநம்பியாகட்டும் எத்தனையோ பல லட்சங்களை செலவு பண்ணி தான் அவங்க உடல் அளவுலையும் மனதளவுலையும் தயாராக வேண்டியதா இருக்குது. அப்படி திருநம்பியா மாற நினைக்கிற திருநம்பிகள் அவங்களுக்கான மருத்துவ சிகிச்சை எங்க, இப்போ இதெல்லாம் வந்து வெளி மாநிலங்கள்ல போய் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை எல்லாம் இருந்தது. இப்ப அதெல்லாம் இல்லாம நம்ம தென் தமிழகத்துல நம்ம மாவட்டங்கள்லயே வந்து இந்த மாதிரி சிகிச்சையை கொண்டு வர்றது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இதன் மூலமா திருநர் சமூக மக்களோட வாழ்வு மேன்மை அடையும் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.